குருவே துணை. இன்றைய இசை இலக்கணம் மாயா மாளவ கவுளை ராகத்தின் இசை இலக்கணம். இது பதினைந்தாவது மேளகர்த்தா ராகமாகும். மூன்றாவது சக்கரத்தில் மூன்றாவது மேளம். அக்னி என்ற சக்கரத்தின் ஹோ என்ற ராக குறியீடு. இந்த ராகத்திற்கு பழைய பெயர் மாயா மாளவ கவுளை. இந்த ராகத்திற்கு பழைய பெயர் மாளவ கவுளை. கடப்பயாதி திட்டத்திற்காக மாயா மாளவ கவுளை என நீட்டப்பட்டுள்ளது. இதில் வரும் ஸ்வரஸ்தானங்களாவன சட்ஜம், சுத்த ரிஷபம், அந்தரகாந்தாரம், சுத்த மத்தியமம், பஞ்சமம், சுத்த தைவதம், காக்களி நிஷாதம். இதன் ஜீவஸ்வரங்கள் காந்தாரமும் நிஷாதமும் ஆகும். நியாசஸ்வரங்கள் காந்தாரமும் பஞ்சமமும் ஆகும். கிரகஸ்வரங்கள் சட்ஜம், காந்தாரம், தைவதம், நிஷாதம் ஆகும். இதர அம்சங்கள்: மாயா என்றால் கண்ணால் காண முடியாது. மாளவம் என்பது அதிகாலை நேரத்தில், கவுளை என்றால் பாடுவது என்னும் வகையில் கண்ணால் காண இயலாத இசையை அதிகாலை நேரத்தில் எழுந்து பயிற்சி செய்ய வேண்டும் என்னும் பொருளை தருகின்றது. இது ஒரு ஆண் ராகமாகும். கருணை சுவை கொண்டது. இது ஒரு மூர்ச்சனாகாரக மேளம் ஆகும். இதன் ரிஷபம் மத்தியம ஸ்வரங்கள் முறையே சட்ஜமாக வைத்து பார்த்தால் ரசிகப்பிரியா எழுபத்தி இரண்டாவது மேளகர்த்தா, மத்தியமத்தை சஜ்ஜமாக வைத்து பார்த்தால் சிம்மேந்திர மத்தியமமும் ஐம்பத்தி ஏழாவது மேளங்களா மேளங்களும் ஒலிக்கும். பல ஜன்னிய ராகங்களை உடைய பழமையான மேளம். நாதநாமக்ரியா, கவுளை, கௌளிபந்து, ரேவகுப்தி, பௌளி, சாவேரி, ஜெகன்மோகினி, மலஹரி, பரஸ் போன்ற ஜன்னிய ராகங்கள் உள்ளன. பண்டைய தமிழ் இசையில் இதனை இந்தளப்பண் என்று அழைப்பர். ஹிந்துஸ்தானி இசையில் இதற்கு பைரவ தாட் என்று பெயர். எப்பொழுதும் பாடக்கூடிய ராகம். ஜண்டைஸ்வர கோர்வைகளும் தாட்டுஸ்வர கோர்வைகள் மற்றும் துரித கால சவுக்க கால கோர்வைகள் இந்த ராகத்திற்கு பொருத்தமாக வருவதினாலும் மாணவ மாணவியர் முதலில் பயிற்சி செய்ய வேண்டிய வரிசைகளை இந்த ராகத்தில் நம் முன்னோர்கள் அமைத்துள்ளனர். பதினைந்து. இந்த மேள எண்ணை திருப்பி போட்டால் இதன் நேர் பிரதிமத்திம மேளமாகிய ஐம்பத்தி ஒன்று பந்துவராளி அல்லது காமவர்த்தினி என்ற ராகம் கிடைக்கும். இதன் இசை வடிவங்களாவன: கீதம் கணநாதா ஆதித்தாளம் பொன்னையா பிள்ளை இயற்றியது. லட்சண கீதம் ரவிக்கோட்டி தேஜே மட்டியத்தாளம் வெங்கடமுகி இயற்றியது. சஞ்சாரி கீதம் கணபதியே ரூபகம் பெரியசாமி தூரன் இயற்றியது. கிருதி மேரு சமான ம ஆதி தியாகராஜர் இயற்றியது.
ஆடிக்கொண்டார் ஆதிதாளம் முத்துத்தாண்டவர் இயற்றியது. தேவ தேவ ரூபகதாளம் சுவாதி திருநாள் இயற்றியது. ஸ்ரீநாதாதி குருகுஹ ஆதிதாளம் முத்துசுவாமி தீட்சிதர் இயற்றியது. தேவாதி தேவ ரூபகம் மைசூர் சதாசிவ ஐயர் இயற்றியது. நான் என்ன செய்வேன் ஆதிதாளம் கோடீஸ்வர ஐயர் இயற்றியது. நன்றி.